இது மக்கள் இசை, புதிய பொலிவுடன்
நம்ம இசை புதிய களத்தில் ரொம்ப பிரமாதமாக எல்லாரும் பாடிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு இசைனாலே சும்மா இருக்க முடியல பாத்தீங்களா, நமக்குள்ள ஏறி அப்படி என்னமோ பண்ணுது.
ஆமா, அதுவும் பிரமாதமாக இசை கலைஞர் எல்லாமே வாதிக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு. சரி, இந்த
ரொம்ப அழகான ரெண்டு பாட்டு பார்த்துட்டோம், ரொம்ப அருமையா பாடியிருக்காங்க. அடுத்து என்ன பாட்டு பார்க்க போறோம், யார் பாட போறா?
அடுத்து உங்க குழுல இருந்து வர போறாங்களா இல்ல எங்க குழுல இருந்து வர போறாங்களா?
என்ன உங்க குழு எங்க குழு எல்லாம் குழுக்கள் தான்.
இப்ப யாரு யாரு?
அண்ணன் வந்து தயாரா இருக்காரு. அதாவது போகியை பத்தின ஒரு பாட்டு பாடுதான்.
பழமா? பவளா அண்ணா, பவளா அண்ணா, வாங்க வாங்க.
யாரு கண்டா என்ன மாதிரி ஒரு இன்னும் இந்த மாதிரி ஜாலியான,
இதில் ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, ஒரு ஸ்பெஷலாக இந்த உழவர்கள், அந்த விவசாயம் பண்ணுறவங்க வந்து வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு எவ்வளோ இன்னல்களுக்கு நடுவில் இயற்கை சீற்றம் அது இது பல ஆட்கள் கிடைக்கிறது எல்லாம் தாண்டி அவங்க விவசாயம் பண்ணுவாங்க.
ஆமா எல்லாத்தையும் தாண்டி அவங்க பண்ணனா நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
பண்ணி அந்த வருஷம் அவங்க நல்ல மழை பெஞ்சு அவங்க நினச்ச மாதிரி நடந்து அந்த மகசூல் நல்லா கிடைச்சா ரொம்ப சந்தோஷமாக பொங்கல் வைப்பாங்க.
ஆமா,
இந்த போகில ஆமாம் சந்தோஷமாக இருக்க முடியும்.
அந்த சந்தோஷம் தான் அவங்க சந்தோஷமா இருந்தா தான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். அதுவும் ஒரு விவசாயியின் மகனே சொல்லும் போது அதுக்கு இன்னும் வந்து
கண்டிப்பா.
அவங்க சேத்துல காலை வச்சாதான் நம்ம சோத்துல கையை வைக்க முடியும்.
சோத்துல கை வைக்க முடியும்.
பல பேர் இதுதான் உண்மை.
அருமையா சொன்னீங்கன்னா ஒரு அழகான பாடல் கேட்டலாம்ல?
உழைக்கிற உழவரெல்லாம் உக்காந்து வரவு செலவு கணக்கு போட்டா உழக்கும் கூட மிஞ்சாது, மிச்சம் மீதி உழக்கும் கூட மிஞ்சாது, அவனுக்கு உழக்கும் கூட மிஞ்சாது. உழுது உடம்புழைக்கிறோம் படைச்சவன் கூலி கொடுக்கறான், உழுது உடம்புழைக்கிறோம் படைச்சவன் கூலி கொடுக்கிறான். எங்களுக்கும் கடவுளுக்கும் உறவு இருக்குது, எங்களுக்கும் கடவுளுக்கும் உறவு இருக்குது. இதில் வரவு செலவு பார்க்க எங்க வழி இருக்குது, இதில் வரவு செலவு பார்க்க எங்க நேரம் இருக்குது.
தை மாசம் வந்து புட்டா பொங்க வைக்கணும், நாம பொங்க வைக்கணும். விளைஞ்சி வந்தத சமைச்சு படையல் வைக்கணும், நாம படையல் வைக்கணும். கரும்பு வெல்லம் தானியத்தை கூட வைக்கணும், அது கூட வைக்கணும். சூடங்காட்டி சூரியனை கும்பிட வேணும், நாம கும்பிட வேணும். உழுது உடம்புழைக்கிறோம், படைச்சவன் கூலி கொடுக்கிறான். பொங்கலுக்கு முன்னாலாம் போகி பண்டிகை, இது போகி பண்டிகை. காலையில பழசையெல்லாம் களைஞ்சிட வேணும், நாம களைஞ்சிட வேணும். சுண்ணம் பூசி வீடு வாசல் வண்ணம் சேர்க்கணும், புது வண்ணம் தேக்கணும். மற்றவரின் குற்றங்கொர மறந்திட வேணும், நாம மறந்திட வேணும். உழுது உடம்புழைக்கிறோம், படைச்சவன் கூலி கொடுக்கிறான். உழுது உடம்புழைக்கிறோம், படைச்சவன் கூலி கொடுக்கிறான். எங்களுக்கும் கடவுளுக்கும் உறவு இருக்குது, எங்களுக்கும் கடவுளுக்கும் உறவு இருக்குது. இங்கு வரவு செலவை பார்க்க எங்க வழி இருக்குது, இங்கு வரவு செலவு பார்க்க எங்க நேரம் இருக்குது, நேரம் இருக்குது.
அண்ணே என்னண்ணா
என்ன ஒரு வேகம், என்ன ஒரு இது, இப்படி இது இப்படி ஒரு இப்படிலாம் நீங்க பாடுவீங்களா? நான் பார்த்தது இல்லையே.
ரொம்ப எனக்கு சந்தோஷம். எனக்கு இந்த 2014 நம்ம சொல்கிற மாதிரி இந்த மக்கள் தொலைக்காட்சி வந்து ரொம்ப சிறப்பான நிகழ்ச்சிகள் தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னை முதல் முதல்ல என்னுடைய வாய்ப்பு கொடுத்த அருள் தேவ் சாருக்கு நான் மறுபடியும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அங்க ஆரம்பமானதான் இங்க வரைக்கும் வந்து சொல்றீங்க.
ஆமாம், இங்கே வந்து முடிச்சிருக்கு, அதுதான் உண்மை.
அது மட்டும் இல்ல அல்ருஃபி, என்ன விஷயம்னா அது சுட சுட சுட்ட தோசை.
ஆமாம்,
ஆமா,
இது வேற
இது அதை சொல்ல ரொம்ப ஞாபகம் முட்டிங்க.
நேத்து சுட்ட தோசை இது.
இந்த லிரிக் வந்து, இந்த பாடல் வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர் வி கார்த்திகேயன் சொல்லி அவர் எழுதி கொடுத்தாரு.
யார் எழுதுனது லிரிக்?
இந்த அன்னத்தை எழுதி, ஆமாம், நானும் விட்டு போட்டு பாடினேன்.
நீங்களே மெட்டு போட்டு பாட்டீங்க.
இது
இவருக்குள்ள ஒரு இசைக்கலைஞர், ஒரு இசையமைப்பாளர் வேற இருக்காரு.
ஆமா,
அதையும்
இன்னும் 4 நாள் முடிகிறதுக்குள்ள என்னென்ன வெளியே வரப்போகுது அப்படின்னு தெரியல. ரொம்ப அழகா இருந்தது.
அருமையான வரிகள் உங்களுடைய பாடல்ல ரொம்ப சிறப்பாக நீங்க துவங்கி வச்சீங்க.
நன்றிங்க,
ரொம்ப பிரமாதம். நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
உங்களுடைய இருக்கையில போய் உட்காருங்க. என்ன அல்ருஃபி, அடுத்ததா யாரு
அடுத்ததா என்ன பாட போறாங்க நானே ஆர்வமா இருக்கேன். பாட போறவங்களை கூப்பிட்டுருவோம்.
கூப்பிட்டுடலாம் வாங்க.
ரீதா அந்தோனிதாஸ் அவர்கள்.
ரீதா அந்தோனி.
வா.
வாத்திய மேளங்களே பயங்கரமா இருக்கே உள்ள வரும்போது. ஏதோ ஏதோ ஒரு முடிவோட தான் வந்திருக்கீங்க.
ஆமாங்க சார்.
என்ன எதை பத்தின பாட்டுமா?
நான் தனியாக இருக்கிறேன். எங்கள் மச்சான் வந்து வெளியில் போயிருக்காங்க.
அங்கே தானே இருக்காரு.
மச்சான் அந்த இங்க இருக்காரே, பக்கத்துல இருக்காரே.
அவங்க தான் வெளியில் இருக்கிறாங்க, சென்னையில் இருக்கிறாங்க.
சரி சரி.
அதனால் அவங்கள அழைக்கிறதுக்காண்டி அவரை பற்றி பாட போகிறேன்,
அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா கதைக்கு கண்ணு மூக்கு வாயெல்லாம் தெரியாது, அதனால அவரு வெளியூர்ல இருக்கதா நினைச்சுக்கிட்டு நீங்க பாட போறீங்க, அப்படிதானே?
நினச்சிக்கிட்டு பாட போகிறேன். எப்பத்தா வர போற உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. எப்பத்தா வர போற உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. மச்சா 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சில உன் மேலதான் நேசம் வச்சேனே. நான் பூ முடிச்சு பொட்டு வச்ச உறவுக்காகத்தான், கட்டில் போட்டு காத்திருந்த வரவுக்காகத்தான். எப்பத்தா வர போற உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. மச்சான் ஆசை மச்சான், உனக்காக காத்திருந்தேன் வெகு நேரந்தான், நான் தூங்கி ஆனதையா பல காலந்தான். அத்தை பொண்ணு மாமா மையன் முறை சேரதான், மூத்தவங்க ஆசையெல்லாம் நிறைவேறதான். என் உடலு உசுருமா ஒட்டி வாழ்ந்த மாமனே, நீ தட்டி கழிச்சாலு நீ எனக்கு ராமனே. வரு சித்திர மாசத்தில் முத்தத்தை பதிச்சு நித்திர போக்கத்தான். எப்பத்தான் வர போற உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. எப்பத்தான் வர போற உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. மச்சான் மச்சான் ஆசை மச்சான், நூறாண்டு கால நம்ம புகழ் வாழணும். ஏ ராசா ராசா நீங்க என்ன யாழணும். வள்ளுவனின் வாசுகிய போலாகணும், வாழ்க்கையில எனக்கு நல்ல துணையாகணும். நான் கட்டிக்க வேணுமையா உன்னைத்தான் புருஷனா, நீ இருக்க வேணுமையா எனக்கு அரசனா. வரும் சித்திர மாசத்தில் முத்தத்தை பதிச்சு நித்திர போக்கத்தான். எப்பத்தான் வர போற உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. எப்பத்தான் வர போற உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சில உன் மேலதான் நேசம் வச்சேனே. நான் பூ முடிச்சு பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், கட்டில் போட்டு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் வர போற உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. எப்பத்தான் வர போற உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. மச்சான் மச்சான் ஏன் ஆசை மச்சான்.
எப்பதான் வர போறியோ மச்சான் மச்சான்.
ஐயோ, உங்க பாட்டை கேட்டு அவங்களுக்கு பாட்டு வந்துருச்சு பாருங்க.
இல்ல அவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டு அவ்வளவு அழகா பாடுறீங்க. ஆனா இது பாடல கேட்டு கூட அவர் வரலன்னா என்ன மனுஷன்? வாங்கண்ணா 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 வாங்கண்ணா.
இந்த பாட்டில் கேட்டு தான் வாழ்க்கையில வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
வாழ்க்கையில் இனிமேல் தான் வரணும்.
ஏங்க
இது இது என்ன கதை தெரியலையே.
இல்லை, அவங்க சந்தோஷமாக பாடுறதா உங்களுக்கு தெரியும், அதில் எவ்வளோ உள் வேதனை இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
என்ன வேதனை அது? என்ன வேதனையை கண்டுட்டீங்க அக்கா கிட்ட?
நாங்கள் வந்து இது உண்மையை சொல்ல காமெடியாக சொல்ல போனோம் அப்படின்னா, வந்து கரகாட்டத்தில் நாங்கள் ரெண்டு பேருமே ஆட்டக்காரங்க, கரகாட்டத்தின் மூலமாக
சரி.
ஓ
வளர்த்தவங்க, நல்லா சம்பாதிக்கிற சம்பாத்தியம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு நாளைக்கு ப்ரோக்ராம் போனோம்னா 10,000 15,000, ஏன் கரகாட்டத்தில் ரசிகர் மன்றம் வைக்கிற வரைக்கும் வளர்ந்துருக்கோம்.
ம்
அதில் வளர்ந்தவன் நான் சினிமா வாய்ப்புக்காக வடபழனி பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து அந்த பாட்டு எழுதினேன். பஸ் ஸ்டாண்டு அந்த கட்டையில் உட்காந்து.
ம் நீங்க எழுதுனீங்க? ஆ ஆஹா.
ஆமாம், நான் இதை என் பிள்ளை குட்டியில் விட்டுட்டு என் பொண்டாட்டியை விட்டுட்டு இங்கே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு திரியிறேனே, அப்போ நம்ம மனைவி இதே ஏக்கத்தில் தானே இருப்பாங்க அப்படின்னு எப்போ தான் வரப்போகிற உள்ள எங்குது அப்படிங்கிற வரி அதுக்காக தான் அந்த இடத்துல வச்சேன். அவங்க சம்பாத்தியம் போச்சே அப்படிங்கிற ஒரு வேதனையை மனசில் சுமந்து அதை நொந்து பாடியிருப்பாங்க. அவ்வளோதான்.
இல்ல அவ்வளோ உணர்ச்சி வசப்பட்டு அவ்வளோ அழகா பாடினாங்க.
அப்படி இல்லை,
ரொம்ப
இல்லை, அது அவங்க எனக்கு
உண்மையிலே இப்போ வந்து எனக்கு பேரும் புகழும் வாங்கி கொடுத்தனா இந்த பாட்டு மட்டும்தான் எனக்கு வாங்கி கொடுத்து.
ரொம்ப சிறப்பா இருந்துச்சு.
ஆரம்பமே இப்படி இருக்குன்னா இன்னும் போக போக வரக்கூடிய நாட்கள் வந்து அவ்வளோதான் போலங்க.
ஆமா அவ்வளவுதான். அடுத்து யார் பாட போறாங்க?
அடுத்த யாரை கூப்பிடலாம்? அந்த பக்கத்துல இருந்தா நினைக்கிறேன். நல்லா அழகா பாகவதர் மாதிரி ஒருத்தர் வந்து உட்காந்துருவார் பாருங்க.
ஆமா, மஞ்சள் நிறத்துல சட்டெல்லாம் போட்டிருக்காரு.
அவரை பார்த்தாலே சொல்லிடணுமா, அதாவது நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்க கூடாதான். அவர் பார்த்தாலே இவர் பாடுவார்ப்பா,
ஆஹா, ஏய் நீங்க பாடகர் தானே, அதுவும் கிராமத்து பாடல பாடுவீங்களே அந்த பாடகர் தானே அப்படின்னு கேட்டுருவாங்க.
அதுக்குன்னே வந்து அவர்
அதுக்காகவே தேர்வு செஞ்சு இவர் வந்து சட்டையெல்லாம் அணிஞ்சிட்டு வந்திருக்காரு.
வாங்க திரு ரமேஷ் அவர்களே.
வாங்க, உங்களை உங்களை வெறும் ரமேஷ்னு சொன்னா பத்தாதாமே, ஆலம்பாடி ரமேஷ் அப்படின்னு சொல்லணுமாமே. என்ன சொல்லுங்க?
ஆலம்பாடி அதானா?
ஆலம்பாடினா நான் பிறந்த ஊர் ஆலம்பாடி.
அதனால ஆலம்பாடி ரமேஷ் அப்படின்னு சொல்லுங்க.
ஆமாம்.
சரி சரி. ஐயோ மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க, தப்பா உச்சரிச்சிட்டேன்.
சரிம்மா. நான் பாடுற வந்து ஒரு விவசாயி வந்து காலையில் பொழுது விடிஞ்சோன்னே வயலுக்கு போகிறாரு.
விவசாய பத்தி. ம்,
வயலுக்கு போய் என்ன பண்றாரு?
வயலுக்கு போய் வேலையை பார்க்குறாரு.
விவசாயி என்ன பண்ணுவாரு?
ஆஹா,
அவர் மனைவி எனக்கு சமைச்சு கொண்டாமான்னு சொல்கிற மாதிரி காதலும் அந்த உழவன் சேர்ந்து வர்ற மாதிரி
அத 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 அதைத்தான் நான் கேட்டேன், அதைத்தான் நான் கேட்டேன்.
ரெண்டு நீங்களே பாட போறீங்க.
ரெண்டு சேர்ந்து அப்படி ஒரு பாடலாம்.
ஆஹா, இப்பதான் ஒரு கணவன் மனைவி பாடுன்னு பார்த்தோம். இப்ப ரெண்டு சேர்ந்து ஒருத்தரே பாட போறாரு.
சேர்ந்து ஒருத்தரே பாடுறாரு.
ஆமாம்
அடுத்தவங்க வேற என்ன பாட போறாங்கன்னு தெரியல.
ஆனா அதுக்கு முன்னாடி இவருடைய பாடலை கேட்டுடலாம்.
கேட்டுருமா
ஆமாம் சார்.
நீங்க பாடுங்க.
ரமேஷ்?
பொழுதும் விடிஞ்சிருச்சு, உண்மையிலே சீக்கிரமா எழுந்து வாடி, நானும் ஏறு மாடு பூட்டி போறேன், கொள்ளையில எங்க வைக்கலாகாதடி. ஏ பொழுதும் விடிஞ்சிருச்சே, பொன்னையில சீக்கிரமா எழுந்து வாடி, அடிகே பொழுதும் விடிஞ்சிருச்சே, பொன்னையில சீக்கிரமா எழுந்து வாடி, நானும் ஏறு மாடு போட்டி போறேன், கொள்ளையில எங்க வைக்கலாகாதடி. அடிகே பொழுதும் விடிஞ்சிருச்சே, பொன்னையில சீக்கிரமா எழுந்து வாடி, நானும் ஏறு மாடு போட்டி போறேன், கொள்ளையில எங்க வைக்கலாகாதடி. நெத்திலி மீன் குழம்பு வச்சு மச்சானுக்கு நேரத்தோட கொண்டு வாடி, என் மேலு காலு அழுப்பி இருக்கும் மச்சானுக்கு மோவி விட சீக்கிரம் வாடி. நெத்திலி மீன் குழம்பு வச்சு மச்சானுக்கு நேரத்தோட கொண்டு வாடி, என் மேலு காலு அழுப்பி இருக்கும் மச்சானுக்கு மோவி விட சீக்கிரம் வாடி. குழந்த குட்டி நல்லா இருக்க நாம குலசாமிய கும்பிட வேணும், ஆடிப்பட்டம் தேடி பார்த்து நம்ம வித நல்ல விதைக்க வேணும். எங்க ஆலம்பாடி ஊருக்குள்ள மக்களெல்லாம் போற்றும்படி வாழ வேணும். எங்க மண்ணுக்கேத்த வீரத்தையும் மக்க மனசு போல காட்ட வேணும். அடிகே பொழுதும் விடிஞ்சிருச்சே, உண்மையில சீக்கிரமா எழுந்து வாடி, நானும் ஏறு மாடு போட்டு போறேன், உன்னையில எங்க வைக்கலாகாதடி.
தை மாசம் நெருங்கிடுச்சு, நம்ம அறுவடையா இருக்க வேணும். அதை நெல்மணிய கொண்டு வந்து நம்ம நெஞ்சமெல்லாம் நிறைய வேணும். மாட்டு பொங்க திருநாளில மாடு அடக்கு அழக பார்க்க வேணும். நெல்மணிய கொண்டு வந்து நம்ம நெஞ்சமெல்லாம் நிறைய வேணும். இந்த வானம் பார்த்த பூமியில மக்கள் மனசெல்லாம் தீர வேணும். இந்த வையகத்து மக்களுக்கு வயிற்று பசியெல்லாம் தீர வேணும். அடிக பொழுதும் விடிஞ்சிருச்சே, பொன்னையில சீக்கிரமா எழுந்து வாடி. நானும் ஏறு மாடு போட்டு போறேன், துணையில எங்க வைக்கலாகாதடி. அடிக பொழுதும் விடிஞ்சிருச்சே, பொன்னையில சீக்கிரமா எழுந்து வாடி. நானும் ஏறு மாடு போட்டு போறேன், துணையில எங்க வைக்கலாகாதடி. ஏ இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தது போறதுக்கு முன்னாடி சொல்லுங்க.
விடைபெறதுக்கெல்லாம் நாங்கள் உங்களை இங்கே அனுப்பவே இல்லை.
அதுக்குள்ள நன்றி சொல்லிட்டு இவர் வீட்டுக்கு போறாரு.
அந்த பாட்டோட அந்த அந்த கடைசியில் எதுவும் ஒன்று சொன்னீங்க அப்படின்னு சொன்னீங்களா, அது என்னது?
அது மாடு ஓடுற மாதிரி வண்டி ஓட்டுற மாதிரி கிராமிய பாட்டுகள்னாவே அப்படி தான் இருக்கும்.
உங்க வண்டி ஓட்டுறது உங்கள் ஊர்லலாம் பண்ணுவீங்க. உண்மையிலேயே வண்டியெல்லாம் ஓட்டுருக்கீங்களா நீங்கள்?
ஆ, ஓட்டியிருக்கேன் ஓட்டியிருக்கேன்.
ஓட்டிடுவீங்க.
இப்போ நீங்க நிறைய கிராமிய பாடல்கள்லாம் பாடிருக்கீங்க.
அதாவது
ஆனா மேற்கத்திய இசையோட சேர்த்து கிராமிய பாடல்களை பாடிருக்கீங்களா?
ஆமாம், பாடியிருக்கேன். தமிழ் ஃபீல்டு, தமிழ் படிக்கிறேன். அதனால் எனக்கு கிராமிய பாட்டுகள் வந்து இந்த மாதிரி பாட்டு பாடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆஹா, ரொம்ப பிடிச்சி.
வாழ்த்துக்கள் ரமேஷ். ரொம்ப
உங்களுடைய வாழ்த்துக்கள் எல்லாம் இருந்தால் கண்டிப்பாக நான் முன்னேறி வருவேன் சார்.
கண்டிப்பா ரமேஷ், வாழ்த்துக்கள். அடுத்ததா யார் பாட போறா? இன்னும் ஒரே ஒரு ஆள் காத்துட்டு இருக்காங்க.
அடுத்ததா யார் பாட போறாங்க அப்படின்னா பாக்குறதுக்கே ரொம்ப அருமையாக அழகாக இருக்காங்க.
எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்த ஒரு உங்களையே அடிச்சுக்கிட்டவங்க.
ஆமா, எங்களையே அடிச்சுக்கிட்டாங்க. வாங்க கல்பனா.
வாங்க கல்பனாக்கா.
இந்த டின் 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 டக், இதுக்கு என்ன அர்த்தம் எனக்கு தெரியல.
மாஸ்
ஏ கொத்து கொத்தா ஜாதி மல்லி பூத்திருக்கு. எனக்கு அந்த பீட்டு கேட்டா எனக்கு அந்த பாட்டு தான்ப்பா ஞாபகம் வருது, அதுக்காக சொன்னேன்.
சரி, நீங்க என்ன மாதிரியான பாடல பாட போறீங்க?
நீங்க
நான் முன்னவே சொன்ன மாதிரி முதல் முறை ஒரு கிராமிய பாடல் வந்து முழு மூச்சா ஒரு முதல் முறை நான் பாடுறேன்.
ம் இப்படி
உங்களுக்கு பாட்டு வருமா?
எனக்கா?
கொஞ்சம் கொஞ்சம்.
கேட்கறத பத்தி விட்டுருங்க, அதை பத்தி மறந்துடுவோம்.
சரி.
பாட்டு வருமா உங்களுக்கு?
ஆஹா, பாட்டு வருமா தெரியலையே.
பாட்டு வரும் அஃப்கோர்ஸ்.
அவருக்கு அவர் பாடகர்.
அவர் வந்து பாடகர். யாருக்கு தான் உலகத்துல பாட்டு வராது? எல்லாருக்குமே பாட்டு வரும்.
அப்படியா?
ஆனா அவங்கவுங்களுக்கு அந்த தொண்டைங்கிறது ஒண்ணு ஒத்துழைக்கணும்.
ம்.
பாட்டுங்கிறது இங்கிருந்து வர்றது விஷயம். தொண்டை கோஆபரேட் பண்ணாக்கா, தொண்டை ஒத்துழைச்சாக்கா பாட்டு கேட்கறதுக்கு இனிமையா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா பாட முடியுங்கிற ஒரு விஷயம் எல்லாராலையுமே பாட முடியும். ஏன்னா அது வந்து மனசு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கிறதுனால கும்மி கொட்டுறவங்கல இருந்து சரி, பல்லு விழுந்த தாத்தாவுக்கும் சரி, இல்ல பாக்கு இடிக்கிற பாட்டிக்கும் சரி, இவங்க எல்லாரும் கூட வந்து இந்த நாட்டுப்புற அந்த அந்த இசைக்கோ இல்ல அந்த கருவிகளுடைய இசைக்கோ வந்து
பாட முடியும் அப்படிங்கிறது பாட்டு வந்துரும்.
தானாவே அவங்களுக்கு பாட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் வச்சுக்கோங்களேன்.
அப்ப என்னாலுமா பாட முடியும்.
இல்ல பொதுவாகவே வந்து கிராமப்புறத்துல அந்த நெல் இடிக்கும் போது, நெல் குத்தும் போதெல்லாம் வந்து
ஆமா, அப்பெல்லாம் பாட்டு பாடுவாங்க.
எல்லாத்துக்குமே ஒரு பாட்டு இருக்கு பாத்துக்கோங்களேன். எல்லா புகழும் இறைவனுக்கே, இறைவனுக்கே. தஞ்சாவூரு உருமி மேளம் தாளந்தட்டி ஆடி வரும். தஞ்சாவூரு உருமி மேளம் தாளந்தட்டி ஆடி வரும். கும்பகோணம் பொன்கரகம் குஞ்ச வச்சி ஆடி வரும். கும்பகோணம் பொன்கரகம் குஞ்ச வச்சி ஆடி வரும். தஞ்சாவூரு உருமி மேளம் தாளந்தட்டி பாடி வரும். பஞ்சம் போக்கும் காவேரி பாய்ந்து விளையும் சோழபுரம். பஞ்சம் போக்கும் காவேரி பாய்ந்து விளையும் சோழபுரம். கஞ்சிப்பான சுமந்து வரும் தாரிகைக்கும் பாட்டு வரும். பல்ல விழுந்த கிழவனுக்கும் சொல்லு அழுந்த சுதி சேரும், பாக்கிடிக்கும் பாட்டிக்கெல்லாம் பக்குவமா கும்மி வரும். கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடியாட்டம் கோலாட்டம் குதிரையாட்டம் கை சிலம்பாட்டம். கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடியாட்டம் கோலாட்டம் குதிரையாட்டம் கை சிலம்பாட்டம். தஞ்சாவூரு உருமி மேளம் தாளம் தட்டி ஆடி வரும். கும்பகோணம் பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும். தஞ்சாவூரு உருமி மேளம் தாளம் தட்டி ஆடி வரும். அறுவடைக்கோ சிறுநடைக்கோ ஆடு மேய்க்கோ இளையருக்கோ ஆடி ஓடும் சிறுவனுக்கோ அற்புதமாய் பாட்டு வரும். அழுது பாடும் சோகத்தில ஆழமான பொருள் இருக்கும். உழுது வாழும் உள்ளத்திலே உண்மையான அன்பிருக்கும். பாருக்கெல்லாம் சோறு போடும் பாமரர் பாடும் பாட்டை கேட்ட எல்லோருக்கும் பரவசம் கூடும். பாருக்கெல்லாம் சோறு போடும் பாமரர் பாடும் பாட்டை கேட்ட எல்லாருக்கும் பரவசம் கூடும். தஞ்சாவூரு உருமி மேளம் தாளந்தட்டி பாடி வரும். தஞ்சாவூரு உருமி மேளம் தாளந்தட்டி பாடி வரும். கும்பகோணம் பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும். கும்பகோணம் பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும். தஞ்சாவூரு உருமி மேளம் தாளந்தட்டி ஆடி வரும். தஞ்சாவூரு உருமி மேளம் தாளந்தட்டி ஆடி வரும். கும்பகோணம் பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும். கும்பகோணம் பொன்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும். தஞ்சாவூரு உருமி மேளம் தாளந்தட்டி ஆடி வரும். தஞ்சாவூரு உருமி மேளம் தாளந்தட்டி ஆடி வரும்.
அழகா ஒரு அருமையான பாட்டோட இன்னைக்கு நம்ம வந்து மக்கள் இசையை முடிச்சிருக்கோம்.
நன்றி, வணக்கம்.